எல்லாம் வல்ல கந்தப்பெருமானின் அருட்பெரும் கருணையினாலே அகிலம் முழுதும் கந்தப்பெருமானின் திருவிளையாடல்களை, ரூபலாவண்யத்தை விரித்துரைத்த ஒரு பெரியார் வள்ளல் வாரியார் சுவாமிகள். அந்த சுவாமிகள் குரு பூஜை தினம் இன்றைய தினம். ஏன் முருகப்பெருமானை நம்ம வணங்கணும்னா, நம்ம நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. அதுக்கப்புறம் ரெண்டு வரி இருக்குது, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் போட்டு பல்லு நல்லா தேய்க்கலாம். நாலடியாரையும் திருக்குறளையும் ஒருவர் முழுமையாக கற்றுவிட்டால் எந்த மேடையிலும் சென்று முழங்கலாம். அதனால நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. ஒரு செய்யுள்னா நாலு வரி இருக்கணும். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அப்படி ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி சரி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி சரி, மீதி ரெண்டு வரி யாருக்கு தெரியும்? மீதி நாலு வரி இருக்கணும்ல, ரெண்டு வரி இருக்குது, மீதி ரெண்டு வரி காணாம போயிடுச்சு. அந்த ரெண்டு வரி என்ன அப்படின்னா, அது முருகப்பெருமான அடியார்களுக்கு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய வரிகள். அந்த ரெண்டு வரி தெரிந்து விட்டால் நாம் எதற்கு பிறப்பெடுத்தோம், இந்த உடலை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற உண்மை தெரிந்தவர்களாக நாம் மாறிவிடுவோம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி. யார் ஒருத்தர் பாலும் தேனையும் முறையாக சாப்பிடுகிறார்களோ அவங்களுக்கு உடல் உறுதியா இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு வரி இருக்குது. அந்த வரி தெரிந்தால் நாம் எதற்காக பிறப்பெடுத்தோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது என்ன வரி? அந்த வரி அப்படின்னா, வேலும் மயிலும் உயிர்க்கு உறுதி அப்படின்னு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி, வேலும் மயிலும் உயிர்க்கு உறுதி. யாரெல்லாம் வேலும் மயிலும் துணையாக கொண்டு அல்லும் பகலும் உச்சரித்து வருகிறார்களோ அவர்களிடத்தே வருவதற்கு யமன் பயப்படுவான் அர்த்தம்.
வேலும் மயிலும் உயிர்க்கு உறுதி. அருணகிரிநாத சுவாமி சொல்லுவார், வந்து தலை நவி ரவிழ்ந்து தரைப்புக மகங்க ஒரு மகிடம் இசை ஏறி அந்தகனும் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சேல் என வலிய மகிழ் மேல் நீ அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன். அவன் யாரு? நமது அன்பன் என மொழிய வருவாய. யமனே, நீ போய் பார்க்க போறியே, அவன் என்னுடைய அடியார், கை வைக்காத வரம்போ அப்படின்னு சொல்ல முருகப்பெருமான் மயில் மேல வருவான். அது பல இடங்கள்ல அருணகிரிநாத சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். ஏன்னா காலனை நாம் வெல்லுவதற்கு வேலனை தொழ வேண்டும், வேலனின் காலை பிடிக்க வேண்டும். காலனை காலால் உதைத்தவன் சிவபெருமான். நம்ம வீட்டெல்லாம் பையன் ரொம்ப இஷ்டம் போல ஆடின்னு தான் வச்சுக்க சொல்லுவான், என்ன கால காலம் மாதிரி ஆடின்னு சொன்ன பேச்சை கேட்க மாட்டியா நீ அப்படின்னு. கால காலன், கால காலன்னா என்ன அர்த்தம்னா காலனுக்கு காலன்னு அர்த்தம். காலன் யாரு? யமன். யமனை காலால எட்டி வச்சவன் யாரு? சிவபெருமான். அதனால அவங்க பேரு கால காலன்னு பேரு. அது போல பெருமானது புகழை இயல்பா நயம்பட எடுத்துரைத்த ஒரு பெரியார் வாரியார் சுவாமிகள். அந்த பெரியார் தமிழையும் சைவத்தையும் இரு கண்களாக கொண்டவர். அவரால் பல நூல்கள் பல பக்தர்கள் படிக்க முற்பட்டு இன்று தமிழ் பெரும் புலவர்களாக திகழ்கின்றனர். அவர் மீது விசுவாசம் கொண்டு அவருடனேயே பயணித்த ஒரு பெருந்தகையாளர் நம்ம வெற்றிவேல் ராஜேந்திரனார் அவர்கள். காட்சிக்கு எளியர், ஆனால் முருகப்பெருமானை தன் அகத்தே கொண்டுள்ளவர். தன் அகத்தேன்னா மனசுல வச்சிருக்கிறவர்னு அர்த்தம். பாம்பன் சாமி சொல்லுவார், கனைகடல் நிலவிடு சடதளம் இணையடி கருதிடு தவமுடையோர் மனவெளில் தனி நடவிடு ஹர ஹர சிவபடி உடைய அயில் அரசே பனிமலி இதழவில் தொடஜல் அணி பெருமை பலகிரி உரை முருகா இனிமேசை புரிவுடன் எனையும் அடிமை கொலை இது நல்ல தருணம். அப்படிப்பட்ட பெருமானை ஊர்வினை இருந்தாதான் நம்ம கும்பிட முடியும். முருகப்பெருமானை நம்ம போன பிறவில நாம புண்ணியம் செஞ்சிருக்கணும், நம்ம பெற்றோர்கள் புண்ணியம் செய்திருக்கணும், அப்பதான் கும்பிட முடியும். உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியும், இது வரைக்கும் கடவுளை யாருன்னா பார்த்துக்கிறாங்களா?
அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனா நண்பர்களே, கடவுளை பார்த்தவர் உண்டு, கடவுளை பார்த்தவர் உண்டு, காண்பித்தவர் உண்டு, கடவுளை காண்பித்தவர் உண்டு. அது யாரு நம்மளுக்கு தெரியாது, யாரு புதுசா காமிச்சாங்க அப்படின்னா, இன்றைய தினம் குரு பூஜை கொண்டாடுகிற வாரியார் சுவாமிகள் அவருக்கு நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த உலகத்திலே அவதரித்த ஒரு பெருந்தகையாளர் அருணகிரிநாத சுவாமி தான். கடவுளை நேரா பார்த்ததோடு மட்டுமல்லாமல் சபையறிய காண்பிச்சார். மற்றவங்களுக்கு காமிச்சார், நான் பார்த்துட்டேன்னு போய் சொல்லிடலாம் இல்லையா? ஆனா சபையறிய வர வச்சு காமிச்சார். அதுக்கான ஆதாரம் இருக்குது, பொய் சொல்ல அதுக்கான ஆதாரம் கம்பத்தடியில என்னார் சன்னதி இன்னைக்கு இருக்குது. சபையறிய வர வச்சு காமிச்சார். ஜன கூட்டம் அப்படியே இருக்குது. அந்த கூட்டத்துல ஆதியும் அந்தமும் இல்லாத கந்த பெருமானுக்கு என்று அந்தாதி பாடி, எந்த அலங்காரம் செய்தாலும் மிஞ்சக்கூடிய கந்தர் அலங்காரம் பாடி, எந்த புகழையும் மிஞ்சக்கூடிய திருப்புகழ் பாடி, அனுபூதி பாடி, பெருமானது புகழையெல்லாம் விரித்துரைத்த ஒரு பெருந்தகையாளர். அவர் கந்த பெருமானை வர வைக்கணும். அவர் வர வச்சதா சொல்லக்கூடிய ஒரு பாடல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதல சேடனாட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடு விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுரோராட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல கம்பத்தடியில முருகப்பெருமான் சதகோடி சூரியர்கள் உதயம் என வந்து காட்சி கொடுத்தார். இன்னும் நம்ம போய் கம்பத்தடி இளையனாரை நம்ம தரிசனம் பண்ணலாம். அப்படின்னா இனிமேல் கடவுளை பார்த்தவன் கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. பார்த்தவன் உண்டு, காண்பித்தவர் உண்டு. அந்த காண்பித்தவர் தான் அருணகிரிநாத சுவாமிகள். அந்த வழியிலே வந்தவர் தான் பாம்பன் சுவாமிகள். அந்த வழியிலே வந்தவர் தான் வாரியார் சுவாமிகள். அந்த வழியிலே வந்தவர் தான் எங்க பத்தமணி ஐயா அவர்கள். அந்த வழியிலே வந்தவர் தான் வேதகிரி அவர்கள். அப்படின்னா நாமெல்லாம் கூட கடவுளை கண்டுவிட முடியும். எப்படி காண முடியும்னா அன்பு வைக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. பெருமான் மேல அன்பு ஒண்ணு வைக்கணும். அந்த அன்பு ஒண்ணு வச்சிட்டோம்னா முருகப்பெருமான் நம்ம பக்கத்துல வந்து நிற்பான். பன்னேறு மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை பாவி பார்க்கில் கண்ணேறு படும் என்று கனவிலேனும் காட்டுகின்றார் காட்டுகிறாய். கருணை ஈதோ விண்ணேறும் அறிமுதலற்கு அரிய ஞான விளக்கே மெய்வீட்டின் வித்தே தன்னேறு பொழுதடிகை மணியே ஜீவ சாட்சியாய் நிறைந்தருளும் சகச வாழ்வினார். முருகப்பெருமானை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவருக்கு என்னென்ன கிடைக்குன்னு ஒரு லிஸ்ட் போட்டாரு வள்ளல் பெருமான். ஐயனின் சீர் பேசும் செல்வர் வாய் நல்ல தெல் அமுது உண்டு உவந்த திருவாய். யாரு முருகப்பெருமானை பாராட்டி போற்றி புகழ்ந்து கொண்டாடுகிறார்களோ அவர்கள் நல்ல அமுதங்களை சாப்பிடுவாங்க. ஐயனின் சீர் பேசும் செல்வர் வாய் நல்ல தெல் அமுதுண்டு உவந்த திருவாய். அப்பனின் திருவடி வணங்கினோர் தலை முடி அணிந்தோங்கி வாழும் தலை. யாரு முருகப்பெருமானை வணங்குறானோ அவன் ராஜாவா இருப்பான். முடி அணிந்தோங்கி வாழும் தலை மெய்யனின் திருமேனி கண்ட புண்ணியர் கண்கள் மிக்க ஒளி மேவு கண்கள் வேலவின் புகழ் கேட்கும் வித்தகர் திருச்செவி விழாச்சுகம் கேட்கும் செவி துயரின் பதமென்னும் மேலோர்கள் தம் நெஞ்சம் மெய்ச்சுடரூபமான நெஞ்சம் தோன்றல் உன் திருமுன்னர் குவித்த பெரியோர் கைகள் ஸ்வர்ணம் இடுகின்ற கைகள் யார் முருகப்பெருமானை முறையாக வணங்குகிறார்களோ அவர்கள் தங்கத்தை தானமாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு வசதியும் வந்துடும், மனமும் வரும். இப்ப என்ன மாதிரி ஆளுனா வசதி வந்தாலும் கொடுக்க மாட்டான். இப்ப வேதகிரி ஐயா மாதிரின்னா டக்குன்னு கொடுத்துருவாங்க. அந்த முருகப்பெருமானை வாழ்த்தி வணங்கி தன்னுடைய வாழ்நாளில் முருகனுடைய புகழையே பரப்பிய ஒரு பெரியார் வாரியார் சுவாமிகள். அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னவங்களுக்கு பிடிக்கும், இன்னவங்களுக்கு பிடிக்காதெல்லாம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அருளாளர். நாமெல்லாம் கூட முருகப்பெருமானுடைய பெருமையை இன்னும் அறிந்து கொண்டு செய்தோம் என்று சொன்னால் சில பேருக்கு என்ன செய்கிறோம்னு தெரியாம செய்வான். காலையில ஐயா ஆபீஸ் கிளம்பும் போது லட்டு கொடுத்தா வாயில போட்டுன்னு போயிடும். அது தித்திப்பா கசப்பான்னு கூட தெரியாது. அது தித்திப்பு அப்படின்னு தெரியணும். அப்ப தெரியணும்னா நிதானமா பார்க்கணும். அது போல முருகப்பெருமான் யார்? முருகப்பெருமான் யார்? மும்மூர்த்திகளில் ஒருவனா? ஐமூர்த்திகளில் ஒருவனா? யார் முருகப்பெருமான் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி ஒரு இடத்துல அழகா சொல்வார். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய். அயனெனவாகி அரியனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலம் மீதில் எளியேனு வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாரி மகிழி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. சககன சேது தகுதிமி தோதி திமியன ஆடும் மயிலோனே. மயில் எப்படி ஆடும்னு அதுக்கு தாளம் போடுறாரு ஒரு வரியில. செககன சேது தகுதிமி தோதி திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமானே.